ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஃபுல்லாக நம்ம வீடு வந்து ஷிஃப்ட்டு பண்ண போகிறோம். ஸோ பெரிய சிறையில் இருக்கிற மாரி எனக்கு வந்து இப்போ ரிலீஸ் ஆகி வெளியில் போக போகிற மாரி ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் மறைவாக போய் பண்ணிடலாம். ஸோ இந்தமாரி ஒரு கஷ்டத்தில் இருந்து இல்லாத போகலாம் அப்படின்ற மாரி எனக்கு ஒரு யோசனை வந்து ஸோ
சரவணன்.
கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஃபுல்லாக இப்போது வீடு ஃபுல்லாகவே வந்து காலி பண்ணிவிட்டு, ஸோ இருக்கிற ஜுவல்ஸ்லாம் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போய் நம்ம உங்களாண்ட சொல்கிறதுக்கு மறிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போய் அடகு வச்சுட்டு, ஸோ நம்ம வந்து வீடு தான் இப்போ ஷிஃப்ட்டு தான் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. ஸோ ரெண்டு நாளாக எனக்கு வீடியோவே அப்லோட் பண்ண முடியல, வீடியோவும் போடவும் முடியல எனக்கு. ஸோ நீங்கள் இதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீவாவோட துணி ஃபுல்லாக அதை தான் நீங்கள் இப்போ நான் எடுத்து வச்சிட்ருக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். வீவா வந்து காட்டு. வீவா பார்த்தீங்கன்னா ரொம்ப மன வருத்தமாக இருக்கிறாரு. ஸோ இந்த மாரி ஒரு ஜன்மங்க, இந்த மாரி ஒரு மனுஷங்க இருக்கிறாங்களே உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்கிறாரு. பரவாயில்ல, வெளியில் போயிட்டு முயற்சி எடுத்து இன்னும் நம்ம நல்லா ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதை பார்த்து நம்ம சந்தோஷம் ஆக வேண்டியதுதான். ஸோ நம்ம புது வீட்டுக்கு நம்ம போக போகிறோம். அந்த வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் அந்த வீடியோ வராது, நான் வேறு வீடியோவில் தான் போடுவேன். அது கண்டிப்பாக ஹோம் வீடியோ. ஸோ பாருங்கள், நீங்களும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹோம் வீடியோ போடுங்க, ஹோம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்களே. இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வீவாவோட ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக பேக் பண்ணிடலான்ட்டு தான். ஈவா துணியை ரெண்டு பீரோ துணி இருக்குது. நான் எப்படி தான் எடுத்து ஃபுல்லாகவே பேக் பண்ண போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். நேற்று ஃபுல்லாக வீவாவும் நானும் சாப்பிடவே இல்லை, நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு. ஸோ சில உங்களை மாரி நல்லா உருவங்கள்லாம் வந்து நல்ல பேர் இருப்பாங்கல்ல, நிறைய பேர், அவங்கெல்லாம் கொடுத்த தைரியத்தால் எங்கே போனாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இங்கே இருந்து கஷ்டப்படுறது நீங்கள் வெளியில் போய் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீவா கொஞ்சம் தெம்பு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. போனோம், வீடை பார்த்தோம், ஒரே நாளில் வீடு கிடைச்சது. நம்ம இப்போ கிளம்பவும் போகிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ நகைலாம் நமக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் மொத்தத்தில் நம்ம நிம்மதியாக இருக்கணும், அதுதான் நமக்கு பிரச்சனை. இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடுனா இல்லாதவங்களுக்கு பத்து வீடு. இப்போ நம்ம அந்த பீரோலேருந்து இந்த பீரோவுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கிறோம். அந்த பீரோலேருந்து இந்த பீரோவுக்கு வந்திருக்கிறோம். ஸோ நம்ம எடுக்க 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 சாமான் தீரவே தீராது. அவ்வளோ சாமாங்க இருக்குது, எப்படி தான் ஏற்ற போகிறேன்னு தெரில. ஆனால் நான் கேலி பண்ணுற சந்தோஷத்தில் எப்படியாச்சும் எடுத்துருவேன். மன வருத்தம் இருக்குது உள்ள, இங்கேருந்து கேலி பண்ணிட்டு போகிறேன்றதுனால வருத்தம்லாம் இல்லை. ஆனால் எப்படி சொல்கிறது, அதை நான் உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். என் லைஃபு என் லைஃப்பில் நடக்கிறது ஃபுல்லாகவே போடுறேன், சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்ப்பீங்க. எங்களுக்கு ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வந்து கோபமாகவும் இருக்குது. சரி, ஓகே ஓகே, சாமான் எடுத்துட்டு பார்க்குறேன் நான் உங்களுக்கு. பாய். எங்கே போகிறோம்? புது வீட்டுக்கு போக போகிறோம். சிறையிலேருந்து பறக்க போகிறோம். சிறையிலேருந்து நம்ம இனிமேல்ட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடுனா இல்லாதவங்களுக்கு ஆயிரம் வீடு. ஓகே, ரெண்டு வீடா? எல்லாரும் நீங்கள் சொன்னீங்களே ஹோம் வீடியோ என்னது, ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம புது வீட்டுக்கு போய் ஹோம் டூர் போடுறோம்.
ஹோம் டூர்.
அங்கே அந்த வீடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க. வந்துட்டோம் நம்ம இந்த வீட்டுக்கு. வீடு தொடச்சிட்டு இருக்கிறேன் நான். சாமான்லாம் இறக்கிட்டு வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
நம்ம வீடு கொஞ்சம்
சாமான் இறக்கிட்டு முடியல. அனீஷ் பாப்பா ஸ்கூலு இங்கே வாங்க, இங்கே பாரு, வா,
இங்கே இல்லை, இங்கே அந்த பக்கம். ஏ வேணாம் வேணாம், சரி
இங்கே பாரு, இங்கே பாரு மக்களே. அனீஷ் பாப்பா ஸ்கூல் எட்டி பார்த்தாலே அனீஷ் பாப்பா ஸ்கூல், அதுதான் ஸ்கூலு. நம்ம பெண்டுக்கியோ இன்னைக்கு சாமான் எடுத்துறது எடுத்துக்குள்ள போதும் போதும் ஆயிரம் போதும். இப்போ
அண்ணோட நானும்
மறுபடியும் வந்து மறுபடியும் வந்து இங்கே சிறைக்கு வந்திருக்கிறோம்.
உங்க எடுத்துக்கப்பா,
இந்த சிறையிலேருந்து சாமான் எடுத்துட்டு மறுபடியும் அங்கே போகணும் நம்ம.
வேற வாங்கி தரேன்ப்பா, வேற வாங்கி தரேன்ப்பா.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள்.
அனீஷ்,
பைத்தியம் பிடிக்குது, வேலை செஞ்சு செஞ்சு ஒன்றுமே முடியல.
ஏ விக்ரமுக்கு ட்ரெஸ் எங்க வச்ச?
இதோ அங்கே இருக்குது பாரு, ஸ்லாஃபில் தான்.
ஆ
இந்த பொண்ணு எங்கே வச்சதுன்னு கேளு, எடுத்து பேக் பண்ணிச்சானு தெரியல.
இந்த தாண்டா இங்கே விக்ரம் எடுத்துட்டு
ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து இங்கே தான் நான் முடிச்சிட்டு போயிடுறேன்.
ஏ இதோ இது வர போற டேய்
அங்கே போயிட்டு வேறு வீடியோ வந்து புதுசாக எடுத்து போடுறேன்.
இல்ல
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
டேய் ஜெட்டி ஜெட்டி அம்மா குங்குமம் போடுங்க.
மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.